கல்லூரி கல்வித்துறை கல்லூரி கல்வி இயக்குனர் பார்த்திங்கன்னா பெறுநருக்கு பதிவாளர் சென்னை பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரர் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், அன்னை தெரசா பல்கலைக்கழகம். இந்த அனைத்து பல்கலைக்கழகங்களும் மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அனைத்து மண்டலங்கள், முதல்வர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரிகள் எல்லாருக்கும் சேர்த்து கல்லூரி கல்வித்துறை கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான 24-25 கல்வியாண்டுக்கான இந்த ஆண்டுக்கான கல்வியாண்டிற்கான வரைவு கால அட்டவணை, அதாவது டென்டேட்டிவ் டைம் டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. 25-25 கல்வியாண்டுக்கான கல்வி செயல்பாடுகளை திட்டமிடுதல் தொடர்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்லாம் பார்த்திங்கன்னா இணைவு பெற்ற பல்கலைக்கழகத்தோட இணைவு பெற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கல்லூரி வாயிலாக ஒவ்வொரு கல்லூரிக்கு ஏற்றாது போல் கல்லூரி வேலை நாட்களாக இருக்கட்டும், தேர்வு நாட்களாக இருக்கட்டும், பருவ விடுமுறைகள் இதுன்னா வேறு வேறு நாட்களில் கடைபிடிக்கப்படணும். மேலும் மாநில அரசால் நடத்தப்படும் பல்கலைக்கழகங்களில் பருவத் தேர்வுகள் தனித்தனியாக வெவ்வேறு நாட்களில் நடைபெறுகின்றன. இதனால் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முறையாக கல்வி சூழல் பாதிக்கப்படுவதோடு பாடத்திட்டம் சாராமல் மாணவர்களுக்கு பயன் தரும் பிற நிகழ்வுகளை கல்லூரிகளுக்குள்ளும் வெளியிலும் நிகழ்த்த திட்டமிடுவதில் தேவையற்ற குழப்பமும் நிச்சயமற்ற தன்மையும் நிலவுகின்றன. மேலும் இளங்கலை இளம் அறிவியல் பாடத்தேர்வுகள் வெவ்வேறு பல்கலைக்கழகப்பட்ட வெவ்வேறு கல்லூரிகளில் ஒன்றுக்கொன்று பொருத்தமற்ற இடைவெளிகளில் நடைபெறுவதாலும் தேர்வு முடிவுகள் மிக தாமதமாக வெளியிடப்படுவதாலும் முதுகலை முது அறிவியல் மாணவர் சேர்க்கையில் விரைந்து சேர முடியாமல் மாணவர்களும் பெற்றோர்களும் தொடர்ந்து மனப்பதற்றத்திலேயே தவித்திருக்கும் சூழல் நிலவுகிறது. மேற்கல்விக்கும் பணி வாய்ப்புகளுக்கும் குறித்த காலத்திற்குள் மாணவர்கள் செல்ல முடியாத நெருக்கடியும் உருவாகிறது. இவற்றை தவிர்ப்பதற்கு பெரிய இடைவெளிகள் இல்லாத பொதுவான வரைவு கால டென்டேட்டிவ் டைம் ஷெட்யூல் தேவைப்படுகிறது. இத்தேவையை உணர்கொண்டு மேற்குறித்த சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பின்பற்றத்தக்க வகையில் 2024-25 கல்வியாண்டிற்கான வரைவு கால அட்டவணை டென்டேட்டிவ் டைம் ஷெட்யூல் தயாரிக்க கல்வியாளர்கள் குழு நியமிக்கப்பட்டு அவர்களது பரிந்துரையின் அடிப்படையில் ஒரு பொதுவான வரைவு கால அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன், தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம், ஆண்டு விழா, விளையாட்டு விழா, பட்டமளிப்பு விழா முதல பல்வேறு நிகழ்ச்சிகளையும் கட்டுக்கோப்பாக ஒழுங்கமைத்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் சீராகவும் செம்மையாகவும் 2024-25 கல்வியாண்டில் செயல்படுவதற்காக அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வரைவு கால அட்டவணை மண்டல கல்வி இயக்குநர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உதவி பெறும் சுயநிதி கல்லூரிகளின் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியரிடம் உரிய முறையில் விவாதித்து அவர்களின் கருத்தறிந்து உருவாக்கப்பட்டுள்ளது. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் 2024-25 கல்வி வெளியிட்டுள்ள முன்மாதிரி கால அட்டவணை கருத்தில் கொண்டும் அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான கால அட்டவணை இத்துடன் இணைத்தழுப்பலாகிறது. பல்கலைக்கழக தேர்வு துறைகளுக்கும் கல்லூரி நிர்வாகங்களும் மாணவர் நலன் கருதி கால அட்டவணை பின்பற்றி தங்களின் கல்வி செயல்பாடுகள் 2024-25 கல்வியாண்டிற்கு சிறப்பாக திட்டமிடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கால அட்டவணையின்படி இந்த எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த காலகட்டத்தில் வந்து எக்ஸாம், அந்த மாடல் எக்ஸாம், எப்போ எக்ஸாம் செமஸ்டர் முடிக்கணும், எப்போ லாஸ்ட் ஒர்க்கிங் டே, எப்போ வந்து ஃபஸ்ட் ஒர்க்கிங் டே, இது எல்லாமே வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் செமஸ்டரில் ஸ்டார்ட் பண்ணுற தேதி, அதாவது UG second year, third year, PG second இயருக்கெல்லாம் June 19ஆம் தேதி கல்லூரி புதன்கிழமை தொடங்கப்பட்டது. அதே மாதிரி கமென்சிங் டேட், அதாவது யூஜி ஃபஸ்ட் இயர் வந்து ஜாயின் பண்ணுற தேதின்னு பார்த்திங்கன்னா ஜூலை 3 அப்படிங்கிறது வென்ஸ்டே அன்றைக்கி கொடுத்துருக்காங்க 2024. லாஸ்ட் ஒர்க்கிங் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 29 2024 அன்று, அது டியூஸ்டே அன்னைக்கு வந்து கடைசி ஒர்க்கிங் டே அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டிற்கான ஆர்ட் செமஸ்டர் அவங்களுக்கான ஒர்க்கிங் டேன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 29ஆம் தேதி அப்படிங்கிறது கடைசி ஒர்க்கிங் டேவாக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட் வந்து எந்த தேதியில் எந்த தேதியிலன்னு சொல்லணும்னா, இன்டர்னல் அசஸ்மெண்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சரியாக செப்டம்பர் 2ஆம் தேதி நடக்கணும். அது 51வது ஒர்க்கிங் டேவாக கருதப்படுது. So internal exam, first exam, internal exam அந்த தேதியில் ஆரம்பிச்சிச்சுன்னா செப்டம்பர் 2ஆம் தேதியில் ஆரம்பித்து செப்டம்பர் 9 2024 அந்த மண்டேல திங்கக்கிழமை ஆரம்பித்து திங்கக்கிழமை முடியுது அப்படிங்கிற கணக்கோட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது இன்டர்னல் டெஸ்ட் இது 70வது ஒர்க்கிங் டே அன்றைக்கி கொடுக்கப்படுதான் 30/9/2024 முதல் ஆரம்பிக்கிறது. ஸோ அதனால் செப்டம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு முடிவடைகிறது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 76வது நாள் கல்வி கால அட்டவணையில் 76வது நாள் நடைபெறுது. அது 9/10/2024 அன்று நடைபெறுறதா சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 9 வென்ஸ்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, அதாவது புதன்கிழமை ஆரம்பிச்சிச்சுன்னா அக்டோபர் 17 வியாழக்கிழமை அது முடிவுறதா சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸாம். மாடல் எக்ஸாம் பார்த்திங்கன்னா 82வது ஒர்க்கிங் டே அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து எக்ஸாம் நடக்கிறதா கருத்துரு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அக்டோபர் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் 28ஆம் தேதி மண்டே வரைக்கும் எக்ஸாம் நடைபெறுதான். அதே மாதிரி last day of mark submission. So mark submission பண்ணுறதுக்கு கடைசி தேதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5 2024 செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்காங்க. ஸோ செமஸ்டர் எக்ஸாமினேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா எக்ஸாமினேஷன் ஆர்ட் செமஸ்டருக்கு அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பித்து எக்ஸாம் முடிகிற தேதின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 25க்கு முன்போ இல்லது அதுக்கு அடுத்ததோ வந்து திங்கட்கிழமைக்குள்ளே முடித்து கொள்ளலாம் அப்படின்னு. ரிசல்ட் பப்ளிகேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ளே வந்து இல்லை அதுக்கு முந்தையோ நீங்கள் வந்து ரிசல்ட்டை பப்ளிகேஷன் கொடுத்துடணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈவெண்ட் செமஸ்டர் 2024-25 கல்வியாண்டுக்கு 25ஆம் நாளான ஈவன் செமஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா காலேஜ் தொடங்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கப்பட வேண்டும். லாஸ்ட் ஒர்க்கிங் டேன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டே வியாழக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க. Internal assessment, first internal assessment 51வது working day பிப்ரவரி 2025 19ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கணும். 19ஆம் தேதி ஆரம்பித்தாங்கன்னா பிப்ரவரி 25 2025 அப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அது முடிச்சிடணும். இரண்டாவது இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட் அது பார்த்திங்கன்னா 70வது ஒர்க்கிங் டே அன்னைக்கு மார்ச் 17 2025 அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் 17 2025 திங்கட்கிழமை நடைபெற்றுச்சுன்னா மார்ச் 22 சனிக்கிழமையோடு அது முடிவுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ஈவெண்ட் செமஸ்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா 76வது ஒர்க்கிங் டே அன்னைக்கு 76வது நாள் இந்த கல்லூரி வேலை நாள் ஆரம்பித்ததில் வந்து 24 மார்ச் 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க வேண்டியது. 24 மார்ச் அன்னைக்கு ஆரம்பித்து 29 மார்ச் 2025ஓட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் முடியுது. மாடல் எக்ஸாமினேஷன் 82வது ஒர்க்கிங் டேயில் 1/4/2025 ஆரம்பித்து ஏப்ரல் 9 புதன்கிழமையோட 2025ஓட முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Last date of mark submission அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து அவங்களுக்கு முடிச்சிடணும். செமஸ்டர் ரிசல்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஏப்ரல் 15ஆம் தேதி தொடங்கி எக்ஸாமினேஷன் முடிகிற நாள்னு பார்த்தீங்கன்னா மே 10ஓட எக்ஸாம் சனிக்கிழமையோட முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் பப்ளிகேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 மே 31க்கு முன்போ அதற்கு முன்போ இல்லை அன்றையோ வந்து ரிசல்ட்டை பப்ளிகேஷன் பண்ணிடணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான உடனுக்குடனான தகவல்கள் மற்றும் நிறைய விஷயங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி பாருங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CSponkarthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் அந்த வீடியோவில் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். Thank you.